Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த எபிசோடில் வந்து ஒரு unboxing video இது. இது வந்து பிளான்ஸ் ஹப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்லேருந்து நான் சில கேக்டை வெரைட்டிஸ் வாங்கினேன். அதை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன பிளான்ஸ் வாங்கியிருக்கேன்னு. உங்களுக்கே தெரியும், என்னுடைய நிறைய கேக்டஸ் வெரைட்டிஸ் எல்லாமே போயிடுது ஷிஃப்டிங்கில் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஏற்கனவே. என்னுடைய பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நான் என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருந்தேன்னு. அதெல்லாமே போயிடுச்சு, அதனால தான் வாங்கினேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நர்சரிஸில் கிடைக்கிறது இல்லைங்க, சில வெப்சைட்ஸில் தான் கிடைக்குதுங்க இந்த மாதிரி. அதுக்கு தாங்க வாங்கினேன் நான் ஆர்டர் பண்ணி. இது வந்து பிளான்ட் ஹப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டு. இங்கேயும் நல்லா இருக்குது வெரைட்டிஸு. அதுக்கப்புறம் பிளான்ட் பேரடைஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் கூட இருக்குது. அவங்கக்கிட்ட எக்ஸாட்டிக் வெரைட்டி பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்குதுங்க. ஃபஸ்ட்டு எல்லா பிளான்ட்ஸும் ஓப்பன் பண்ணி வச்சிடுறேங்க. சரிங்க, இப்போ பிளான்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபஸ்ட் வெரைட்டி வந்து பெப்பரோமியா வாட்டர் மெலான் அப்படின்னு பேர் இதுக்கு. இதுக்கே அந்த பேர்னா அந்த லீஃப் பாருங்கள், லீவ்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, வாட்டர் மெலான் மாதிரியே இருக்குது இல்லைங்களா? அதுக்கு தான் இதுக்கு அந்த பெயர். அடுத்த வெரைட்டி வந்து ஒரு லொபிவியா அரக்னகாந்தா அப்படிங்கிற ஒரு வெரைட்டிங்க. இதில் பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் வரும். இங்கே பாருங்கள். இப்போ அடுத்த வெரைட்டி பார்க்கலாங்க. அடுத்த வெரைட்டி வந்து இது ஒரு ரெபூஷியா ஃபல்விசெட்டா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. என்னுடைய பழைய வீடியோ பாருங்கள், அதில் இருந்தது. அந்த பிளான்ட் போயிடுச்சிங்க, அதனால தான் மறுபடியும் வாங்கினேன். இந்த வெரைட்டி வந்து ஐடி இருக்கலைங்க இதுக்கு. ஆனால் அந்த ரெட்டு கலர் அந்த அந்த முள் பாருங்கள், அந்த முட்கள் எல்லாம் ரெட்டில் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் ரெட்டு இல்லைன்னா பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் வரும்னு வாங்கிக்கினேங்க. ஃப்ளவர்ஸ் வச்சு தாங்க ஐடி கண்டுபிடிக்க முடியும்.
இது கூட ஒரு லொபீவியா அராக்னகாந்தாங்க, பட் கலர் வேறு, ஆரஞ்சிஷ் எல்லோ அந்த கலரில் ஃப்ளவர்ஸ் வருங்க. இதுக்கு கூட ஐடி இல்லைங்க. ஸோ இது என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல சரியா. ஒருவேளை இது நோட்டோகேக்டஸ் உபெல்மேனியனஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் அதில் வந்து இவ்வளோ முள் இருக்காது, இதில் நிறைய முள் இருக்குது. ஸோ எனக்கு சரியாக தெரியல. ஃப்ளவர் வந்ததுக்கப்புறம் தான் எதுவும் கண்டுபிடிக்க முடியும். இந்த பிளான்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க சைஸு. ப்ரைஸ் எல்லாம் கூட ரீசனபிளாக இருக்குது உங்ககிட்ட. அடுத்த வெரைட்டி பார்க்கலாங்க. அடுத்த வெரைட்டி வந்து இது ஒரு ரெபூஷியா ஆல்பிஃப்ளோரா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதில் வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர்ஸ் வருங்க. ரெபூஷியாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ரெபூஷியா கிடைச்சா நீங்கள் வாங்குங்க. ஏன்னா ரெபூஷியாவில் multiple number of flowers produce பண்ணுங்க இந்த பிளான்ட்டு. கண்டிப்பாக ரெபூஷியா கிடைச்சா வாங்குங்க. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. Dragon fruit red colour, red colour fruit produce பண்ணுற பிளான்ட்டு. பட் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது ட்ராகன் ஃப்ரூட்டு. பட் அது கன்ஃபார்மாக என்ன கலருன்னு எனக்கு தெரியல. ஒயிட்டாக இருக்குமோ ரெட்டாக இருக்குமோ தெரியல. ஸோ அதனால தான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு. பெரிய சைஸ் பிளான்ட்டே இருக்குது என்கிட்ட, இன்னும் ஃப்ரூட்ஸ் வரல, பார்க்கலாங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன், மிஸ் பண்ணாதீங்க. So please stay tuned. Thank you. Thanks for வாட்சிங். Happy gardening.